Welcome to government job career channel. இப்போ வந்து எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, டெரிட்டரி ஆர்மிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு சூப்பரான நியூ ஆஃபீஸர்ஸ் ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த ஜாபுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பர்மனெண்ட்டான அதிகார வேலையை வந்து அறிவிச்சிருக்காங்க. அண்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கான மந்த்லி சேலரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரைனிங்கில் இருக்கிற போது ஐம்பது ஐம்பத்தி ஓராயிரம் வரைக்கும் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரி வந்து இருக்கும். அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அதாவது அடுத்த மாதம் நீங்கள் பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைன் மூலிமா வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், என்ன எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷன் அப்படின்றத நான் உங்களுக்கு ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அண்ட் அதோட நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் உள்ள வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாபோட நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். அதோட இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் டிஏ ஆர்மி அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதுதான் இதோடைய அஃபிஷியல். ஸோ கைஸ், டிஏ ஆர்மிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாபோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் அண்ட் அப்ளை பண்ணுற லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ண போதும், டேரெக்டாக இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டோரியல் ஆர்மி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சர்ச் பண்ணாலே போதும், டேரெக்டாக நீங்கள் இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வெப்சைட்டும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க. அண்டு இதில் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணணும் அப்படின்ற டவுட் வந்து சில பேருக்கு வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெக்யூர்மெண்ட் ஆஃப், அதாவது பர்மனெண்ட் ரெக்யூர்மெண்ட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சப்மிஷன் அப்ளிகேஷன் லிங்க் அப்படின்னு சொல்லிட்டு territorial army officers entry click here அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த கிளிக் இயருக்கு மேலே நீங்கள் கிளிக் பண்ணவே போதும், நமக்கான நோட்டிஃபிகேஷன், அதாவது ரீசெண்டாக வந்து என்னென்ன நோட்டிஃபிகேஷன் எல்லாம் ஓப்பனாக இருக்குது அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து ரீட் டு அட்வர்டைஸ்மெண்ட்டுன்னு இருக்கும். அந்த ரீட் டு அட்வர்டைஸ்மெண்ட் நீங்கள் கிளிக் பண்ண உடனே நமக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து இந்த மாதிரி தான் டவுன்லோட் ஆகும், சரிங்களா? இதோட லிங்க்கையும் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா மெயில் அண்ட் ஃபீமேல் ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இந்த ஜாபுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேக்கன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க அண்டு என்னென்ன குவாலிஃபிகேஷன் வந்து இருக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து இப்போ பார்க்கலாம், சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கன்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா மெயில் கேண்டிடேட்க்கு வந்து பதினெட்டு வேக்கன்ஸு அண்டு ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேக்கன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா only Indian citizen male and female ரெண்டு பேருமே நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம்.
மஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு ஆயிருக்கணும் அண்ட் நாற்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே வந்து இருக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அண்டு எஜுகேஷன் அண்ட் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே போதுமானது, இந்த ஜாபுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள் தான் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டிபெண்ட் பண்ண தான் இருக்கும். உங்களுக்கு எந்த ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டுனாலும் உங்களுக்கு வந்து இருக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சரிங்களா? அண்ட் அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து ஆன்லைன் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாமுக்கான டேட்டும் வந்து அவங்களே வந்து கொடுத்துட்டாங்க. இருபது ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாமினேஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இதுக்கான அட்மிட் கார்டு எல்லாமே வந்து எங்கேருந்து டவுன்லோட் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அட்மிட் கார்டு எல்லாமே நீங்கள் வந்து டவுன்லோடு வந்து பண்ணிக்கலாம். அண்டு நீங்கள் அப்ளை பண்ணுற போது உங்களுடைய மெயில் ஐடி அண்ட் உங்களுடைய ஃபோன் நம்பர் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுறீங்க இல்லைங்களா, அந்த ரிஜிஸ்டர் பண்ணுற போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட் வந்து பண்ணிவிடுவோம் அப்படின்றத மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்டு இந்த ஜாபுக்கான எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸாமில் வந்து என்னென்ன சிலபஸ் இருக்கணும் அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் இருக்கிறது நீங்கள் படித்தாலே போதுமானது. அண்டு எக்ஸாமுக்கான டியூரேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹவர்ஸ் இருக்கும். அண்ட் டைப் ஆஃப் எக்ஸாமினேஷனை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஆர்மியில் எந்த மாதிரி வந்து கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் இருக்குது அதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து இருக்கும். குவாலிஃபைடான மார்க் அதெல்லாம் எதுவும் கொடுக்கல. அவங்க கட் ஆஃப் மார்க் எவ்வளோ வைக்குவாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும். அண்ட் உங்களுக்கு ராங் ஆன்சரிங், அதாவது மார்க் வந்து மைனஸ் பண்ணுவாங்களா ராங் ஆன்சருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. ஒரு கொஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு point three three five percentage வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மைனஸ் ஆகும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆல் கேண்டிடேட் ரிக்குவயர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறுரூபா நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்றது மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. S C, S T, O B C, male candidate, female candidate எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஐநூறுரூபா ஃபீஸ் வந்து பே பண்ணி ஆகணும், மஸ்ட்டாக வந்து பே பண்ணி ஆகணும் அப்படின்றதே மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால் நீங்கள் வந்து மல்டிப்ளே பேமெண்ட் வந்து பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரீப்ளேவும் சாரி ரீஃபண்டும் வந்து கிடைச்சிரும் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி தான் அட்மிட் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாம் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான இந்த மெயில் அண்டு எஸ்எம்எஸ் மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து அலாட் பண்ணுவோம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கு இருந்தாலும் சரி, அண்டு கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டுக்கு இருந்தாலும் சரி, எந்த விதமான டவுட் இருந்தாலும் இவங்க கொடுத்துருக்கிற ஹெல்ப்லைன் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் நீங்கள் வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் மென்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. இவங்க சொல்லியிருக்கிற மாதிரி செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெண்டு முறையில் வந்து செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து எடுக்க போகிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபிசிக்கல் ஸ்டாண்டர்ட் டெஸ்ட்டு வந்து இருக்கும். உங்களுக்கான ட்ரைனிங்கில் இருக்கிற போதே வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஐம்பத்தாறாயிரத்தி நூறு ரூபாயிலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தேழாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். அண்டு உங்களுக்கான ஃபஸ்ட்டு போஸ்டிங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷனோட வந்து கெ கிடைக்கும், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா lieutenant and captain, major, lieutenant colonel, colonel, brigadier இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான இந்த ப்ரொமோஷன் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி நீங்கள் வந்து ப்ரொமோஷன் ஆனால் ஆனாலும் ஆகலாம். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வித் பென்ஷனோட வந்து பார்த்திங்கன்னா இந்த வேலையை வந்து ப்ரொவைட் வந்து பண்ணியிருக்காங்க. இது எஸ்எஸ்பி இன்டர்வியூ அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ப்ரொவைட் வந்து பண்ணுறாங்க, சரிங்களா? எங்களுக்கு இந்தியன் ஆர்மியில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்பி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் சேம் தான் இதில் இருக்கும். இதில் இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து இது வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? அப்படியே வந்து பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஜாபுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இதிலே வந்து நோட்டிஃபிகேஷனை வந்து கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கான தனி வீடியோவே தேவையில்லை, சரிங்களா? அண்டு இந்த இந்த ஜாபுக்கான வெப்சைட் வந்து கொடுத்துருக்கேன். இதிலே வந்து கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் அண்ட் லாகின் பண்ணுறதுக்கான லிங்க்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து லாகின் வந்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணவே போதும். ரிஜிஸ்டர்ன்றதை நீங்கள் கிளிக் பண்ண இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். இந்த மாதிரி லோட் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான என்னென்ன தேவை அப்படின்ற எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கான போஸ்டிங் என்ன அவைலபிளாக இருக்குது, உங்களுடைய அப்ளிகண்ட்டோட நேமு, உங்களுடைய ஃபாதர் நேமு, உங்களுடைய மெயில் ஐடி, உங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொடுத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் அப்படின்னு அப்படின்றத நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து அந்த யூசர் ஐடி பாஸ்வேர்டு வச்சு நீங்கள் வந்து லாகின் வந்து பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்படி தான் நீங்கள் வந்து லாகின் பண்ணி நீங்கள் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய டாக்குமெண்ட், உங்களுடைய பர்சனல் டீட்டெயில்ஸ், உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயில்ஸ், அந்த பேமெண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து பத்து ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து என்ட்ரி பண்ணி நீங்கள் வந்து அப்ளை வந்து பண்ணிக்கலாம். ஹெல்ப்லைன் நம்பரும் வந்து கொடுத்துருக்காங்க. எந்த டைம் வேணாலும் நீங்கள் கால் பண்ணி நீங்கள் கிளாரிஃபை வந்து பண்ணிக்கலாம். ஸோ கேஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு நல்ல வாய்ப்பு, யாரும் வந்து மிஸ் பண்ணாதீங்க. So guys, thank.